அப்ப இவ்வளவு செக்யூரிட்டி போஸ்ட் வச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பேஸ் கேம்ப் இருக்கு, இதையெல்லாம் மீறி அவர்கள் இங்கே வந்து மறைஞ்சிருந்து சுட்டுட்டு இன்னும் அவங்களை பிடிக்கவும் முடியல. இந்த மக்கள் சாவுக்கு காரணம் பயங்கரவாதிகள் என்றால் அந்த பயங்கரவாதிகள் வருகையை நீ தடுத்து நிறுத்தாத உன்னுடைய பொறுப்பு. இப்ப நேரடியாக வந்து ஹோம் மினிஸ்டர் தான் அந்த அதுக்கு வந்து தலைமை தாங்கிறார். அப்ப நீ அதிகாரம் உன் கையில வச்சுக்கிட்டு யூனிஃபைடு கமாண்ட்ல இருந்து சிஎம் வந்து வெளியேற்றிட்டு எல்லா அதிகாரங்களையும் வச்சுக்கிட்டு
நம் நாட்டு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, பாதுகாப்புல ஒரு குறைபாடு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புவது எந்த வகையில தேச விரோதமாகும்?
இவர்கள் எவ்வளவு கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் என்பதற்கு உதாரணம் வந்து புல்வாமா தாக்குதல். இவர்களை காப்பாற்றி முதலுதவி செய்து இவர்களை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள். உங்க மொழியில சொல்றதா இருந்தா முஸ்லீம்கள். இங்க மிலிட்ரி வர்றதுக்கெல்லாம் ரொம்ப லேட்டாச்சு. அப்ப இடைக்காலத்துல வந்து பாதுகாத்தது இது பண்ணதெல்லாம் அவங்க தான். அதுல ஒரு முஸ்லீமும் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். பாண்டேவுக்கோ ஆர்னாப் கோஸ்வாமிக்கோ இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் அவர்கள் வந்து இந்த வலதுசாரி வெறித்தனத்தின் உச்சத்துல வந்து கத்துறாங்க. ஹிந்து குடிமக்களை முஸ்லீம் பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டிருக்கிறார்கள் இப்படின்னே வந்து போடுறாரு. பயங்கரவாதத்துல என்னடா உனக்கு வந்து மதம், இந்த பிரிவினையும் வெறியும் வளர்க்கறது தான் பிஜேபியினுடைய நோக்கம். பாகிஸ்தான்லயும் அந்த மாதிரி சில கட்சிகள் இருக்கு. பாகிஸ்தான்ல எப்படி இங்க இருக்கிற வலதுசாரிகள் வந்து கூறாங்களோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகளும் அதை பேசுறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க. ஆனா மக்களோ அறிஞர்களோ பத்திரிகைகளோ அல்லது முக்கியமான பிரபலங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் இந்த கருத்து வந்து இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் நாதன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
காஷ்மீர்ல பஹல்காம்ல நடைபெற்ற அந்த தாக்குதல் அப்படின்றது இன்னைக்கு இந்தியா மட்டும் கிடையாது, உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு கண்டனத்தை பெற்றிருக்கின்றது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான தாக்குதல், அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். 26 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, 24 இந்தியர்கள், 2 பேர் வெளிநாட்டவர்னு சொல்றாங்க. ஸோ இந்த தாக்குதலை குறித்து யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இருக்காது. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல், எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, இப்போ அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, இந்த தாக்குதல் நடைபெற்ற மாநிலம், அதனுடைய பாதுகாப்பு, அது யாரிடம் இருக்கிறது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. அப்போ பாதுகாப்பு குறைபாடுகளை பற்றி பல்வேறு தரப்பினர் இன்னைக்கு சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் மீதெல்லாம் இன்னைக்கு எப்படியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதுன்னா, இவங்க தேச விரோதிகள் அப்படின்னு வழக்கமா பாஜக சொல்ற அதே டோன் தான், எடுக்கிற அதே டோன் தான். ஸோ நான் அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த தாக்குதல் நடைபெற்று இரண்டாவது நாள் இன்னைக்கு வந்து பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஒரு பிரச்சார கூட்டத்துல பிரதமர் மோடி கலந்துகிட்டு பேசுறாரு. தாக்குதல் நடந்து இரண்டாவது நாள்லயே அந்த கூட்டத்துல அவர் பேசும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும், கற்பனைக்கு எட்டாத வகையில் அந்த பதிலடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் அடுத்த அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி பிரதமருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரதமருடைய ஸ்டேட்மெண்ட் நடந்திருக்கின்ற இந்த பயங்கரவாத செயலுக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொள்வதிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் வந்து சொல்றாரு. இப்போ 2008 மும்பை தாக்குதல் வந்து நடந்த போது வந்து அதில் வந்து 9 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க, கசாப்பை வந்து தூக்கில் போடுறாங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிசைன் பண்ணணும், உள்துறை அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணணும், அப்புறம் வந்து முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து MK Narayanan வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு குரல் கொடுத்தது யாருன்னா பாஜக. அப்போ வந்து சிவராஜ் பாட்டீல், MK Narayanan, Vilasrao Deshmukh, இதில் நாராயணனை தவிர்த்து மிச்சம் 2 பேரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து நாங்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணாங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல் வந்து இவ்வளோ ப்ரூட்டலாக வந்து நடந்திருக்குது. இது யாருடைய தோல்வி அப்படின்னு சொன்னால் உள்துறை அமைச்சகத்தினுடைய தோல்வி முதன்மையாக. அவர் தான் வந்து துணை இராணுவ படைகளை தான் அமித்ஷா தான் வந்து வச்சிருக்காரு. அடுத்தது இராணுவம் ராஜ்நாத் சிங். இவங்க 2 பேருக்கு மேலே வந்து மோடி. ஏன்னா மோடி 2014 பிரதமராக வந்த பிறகு PMO office தான் வந்து சூப்பர் கேபினெட். மற்ற கேபினெட்ல வந்து விவசாயத்துறை அமைச்சர் யாரு, நீர்வளத்துறை அமைச்சர் யாரு, இதெல்லாம் நம்ம கேட்டால் தெரியாது. நமக்கு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், ராஜ்நாத் சிங், அமித்ஷா அப்படி சில பேர் தெரியுமே தவிர அமைச்சரவையில் யார் யார் எந்த அமைச்சர்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. இப்போ எல்முருகன் இணையமைச்சர்ன்றாருங்க. அவன் நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் சந்து முந்தெல்லாம் சுற்றி வந்துட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு அமைச்சர் வேலையை பார்த்தாருன்னே வந்து தெரியல. அப்போ மோடிக்கும் இதற்கு பொறுப்பு இருக்கிறது. அப்போ நீங்கள் இந்த படுகொலையை வந்து நீங்கள் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலுவர் இருக்குது, செக்யூரிட்டி பிரச்சனை இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து பொதுமக்கள் கொல்லப்படுகின்ற சம்பவம் வந்து 2000 துவங்கி இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் வந்து இருக்குது. இதில் கூடுதலாக நீங்கள் வந்து காஷ்மீர் மக்களை ப்ரொவோக் பண்ணியிருக்கீங்க. 370 ஆர்டிகல் 370 ரத்து பண்ணி.
ஆனா ஆர்டிகல் 370 ரத்து செய்யறதுக்கு முன்னாடி அவர்கள் சொன்ன விஷயம், இந்த 370 தான் வந்து இங்க பயங்கரவாதிகள் வளர்வதற்கு காரணமாக இருக்குது, இதை ரத்து செஞ்சுட்டா காஷ்மீர்ல அமைதி திரும்பிடும் அப்படின்னு சொல்லி தான் 2019 அது ரத்து செய்யப்படுது. ரத்து செய்யப்பட்டதற்கு பிறகு குறைந்த நாட்கள், ஒரு சில நாட்களை சுட்டி காட்டி காஷ்மீர்ல பாருங்க பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்திருக்குது, காஷ்மீர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு டூரிஸ்டோடைய வருகை அதிகமாயிடுச்சு, இப்படி பல விஷயங்களை அவங்க சுட்டி காட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, அதுக்கு 370 ரத்துக்கு முன்னாடியுமே வந்து அங்கே டூரிஸ்ட் சென்டராக தான் இருக்குது, மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. 370 என்பது காஷ்மீருக்கு வந்து ஒரு அரை இறையாண்மை கொடுக்கக்கூடிய அந்த மாநில மக்களுடைய உரிமையை மதிக்கக்கூடிய ஒரு பிரிவு, அதை அங்கீகரிக்கின்ற ஒரு பிரிவு. அந்த பிரிவை எடுக்கிறோன்றது உன்னை மேலும் நான் ஒடுக்குவேன். அதுக்கு முன்னாடி வந்து காஷ்மீர் அல்லாதவங்க யாரும் அங்கே நிலம் வாங்க முடியாது, யாரும் அங்கே போய் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ காஷ்மீர் மண் வந்து காஷ்மீர் மக்களுக்கு சொந்தம். இதுதான் அந்த ஆர்டிகிள் 370யோட முக்கியமான கூறு. இப்படி இருக்கும்போது அதை ரத்து செய்வதன் மூலமாக இன்னைக்கு வந்து 185 பேர் அங்கே வந்து லேண்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு 1550 நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்களை உள்ளிட்டு அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஹோட்டல், இந்த மாதிரி சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டு, இதில் வந்து ஹெவியாக வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது உள்ளூர் மக்கள் மத்தியில் வந்து நம்ம தொழில், நம்ம வாய்ப்பு பறிபோகுது அப்படின்றது வந்து இருக்குது. அதனால் ஆர்டிகிள் 370 ரத்து பண்ணது வந்து அங்கே ஒரு அமைதியோ நன்மையோ வந்து கொண்டு வரல. அந்த அமைதி என்பது வந்து ஒரு ஆபத்து என்ற புயலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அமைதி,
அந்த 370க்கும் பாதுகாப்புக்கும் தொடர்பே கிடையாது.
எந்த சம்மந்தமும் இல்லை. ரெண்டாவது அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அது வந்து 2 யூனியன் டெரிட்டரியாக பிரித்து அதை வந்து நம்ம பாண்டிச்சேரி மாதிரி ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த ஆர்டிகிள் 370 ரத்தை வந்து ஏற்றுக்கொண்டு சீக்கிரம் தேர்தல் நடத்துங்க, சீக்கிரம் மாநில அந்தஸ்து கொடுங்க, இது சட்டப்படி சரிதான். ஆக்சுவலாக வந்து மாநில சட்டமன்றத்தினுடைய ஒப்புதல் பெற்று தான் இந்த 370 வந்து ஒன்றிய அரசு வந்து ரத்து செஞ்சிருக்கணும். அப்போ சட்டமன்றமே இல்லை, கவர்னரை வச்சு கையெழுத்து வாங்கிட்டு வந்து இவங்க ஒரு போங்காட்டம் மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அங்கே இருந்த அமைதியை ஆர்டிகிள் 370 என்பது சீர்குலைத்திருக்கிறது. அந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்தை வந்து பறித்திருக்கிறது. முதலமைச்சர் கேபினட்டினுடைய உரிமைகளை வந்து பறித்திருக்கிறது. இப்படி எல்லாம் பறிச்சுட்டு நேரடியாக ஒன்றிய அரசு வந்து தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் ஆர்டிகிள் 370 ரத்து.
அடுத்து நான் சொன்னபோது தொடக்கத்துல இந்த ஊடகங்கள்ல வந்து இன்னைக்கு ஹிந்தி ஆங்கில ஊடகங்கள், இந்த சோகால் தேசிய ஊடகங்கள், அதுல வந்து இந்த விஷயம் பற்றி விவாதிக்கும் பொழுது இதை பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய நபர்கள் எல்லாரையுமே வந்து தேச விரோதிகள் அப்படின்னு பிராண்ட் பண்றது. இப்ப கூட ரங்கராஜ் பாண்டேவனுடைய ஒரு வீடியோவை பார்த்தேன், அதுக்கு முன்னாடி அர்ணாப் கோசாமியினுடைய வீடியோ. இவர்கள் எல்லோருமே இது குறித்து சந்தேகம் எழுப்புவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அவர்கள் எல்லாருமே தேச விரோதிகள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்றாங்க. உண்மையில் அப்படியா? ஒரு சந்தேகம் எழுப்பக்கூடாதா? நமக்கு வந்து இருக்கக்கூடிய நியாயமான சந்தேகத்தை முன்வைக்க கூடாதா? நம் நாட்டு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, பாதுகாப்புல ஒரு குறைபாடு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புவது எந்த வகையில தேச விரோதமாகும்?
இவர்கள் எவ்வளவு கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் என்பதற்கு உதாரணம் வந்து புல்வாமா தாக்குதல். புல்வாமா தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அவங்கள வந்து ஏர்லிஃப்ட் பண்ணி விமானங்கள் மூலம் கொண்டு போகலான்னு கேட்டதுக்கு உள்துறை அமைச்சகம் மறுத்து விட்டதுன்னு சத்யபால் மாலிக் வந்து சொன்னார், கவர்னர்.
அப்போதைய கவர்னர்.
இது குறித்து ஏதாவது விசாரணை நடந்ததா? இதுக்கு ஏதாவது அவங்க வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டாங்களா? மோடியோ அஜித் தோவலோ என்ன சொல்லியிருக்காங்க சத்யபால் மாலிக்ட? இது வெளியே நீ வந்து வாயை திறந்துடாத மூடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப எது தேசபக்தி, எது தேச துரோகம்? அப்ப 40 துணை ராணுவ படை வீரர்கள் வந்து அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டதுக்கு உங்களுடைய முடிவு தான் காரணம். விமானங்கள் வந்து அனுப்பலை. அதற்கு உங்களை விசாரித்து அதுக்கு என்னன்னு தண்டனை கொடுக்கறத விட்டுட்டு நீங்க வந்து சத்யபால் மாலிக் வீட்டில் வந்து ரைடு நடத்துறீங்க. அத்தோட அவர் வந்து ஓஞ்சு போயிட்டாரு. அப்ப இதுக்கு முன்னாடியே ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அப்ப 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றது என்பது இந்த போலி தேசபக்தி வெறியை ஊட்டி விட்டு தான் அவர்கள் வந்து 2019 தேர்தலில் வந்து வெற்றி பெற்றாங்க. இல்லைன்னா அவங்க சொல்லிக் கொள்ற மாதிரி எதுவும் செய்யலை. டிமானிட்டைசேஷன் ஒரு பெரிய அடி மக்களுக்கும் சரி தொழில்துறைக்கும் சரி. GST எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய அடி. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அதுவும் வந்து நடக்கலை. இப்படி எல்லா பிரச்சனைகளும் இருக்கும்போது புல்வாமா தாக்குதல் வந்து அவர்களை காப்பாற்றியது. அதே போல இன்றைக்கு 2025 இந்த தாக்குதல் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, பிஜேபிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பிஜேபி எதிர்ப்பு மாநிலங்களை வந்து அடக்கி ஆளணும், கவர்னர்கள் வச்சு குடைச்சல் கொடுக்கணும், டீலிமிட்டேஷன் இருக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இருக்கு, பொது சிவில் சட்டம் இருக்கு, RSS நூற்றாண்டு விழா இருக்கு. இது எல்லாமே வந்து பிஜேபிக்கு போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது.
வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டும் அதை வந்து தலையிட்டு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு தலையிடலாமா அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்பி இந்த தேசபக்தி வெறியை ஊட்டுவதற்கு இந்த தாக்குதல் வந்து பயன்பட்டு இருக்குது. அதனாலதான் Pandey போன்றவர்களோ அர்னாப் கோஸ்வாமி போன்றவர்களோ இதுல நீங்க ஏதாவது அமித்ஷா ராஜினாமா பண்ணணும், மோடி ராஜினாமா பண்ணணும், ராஜ்நாத் சிங் ராஜினாமா பண்ணணும்னு சொன்னாலே நீங்க தேச விரோதிகள். நீங்க வந்து உளவுத்துறை ஃபெயிலியர்னு சொன்னீங்கன்னா எல்லையிலே நீங்க வந்து பட்டினியால் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற இராணுவ வீரரை அவமதிக்கிறீர்கள் இப்படின்னு அவங்க திருப்பி போடுறாங்க. உங்ககிட்ட தானடா எல்லா அதிகாரமும் இருக்கு, நீ தானே வச்சிருக்கிற, எங்க போச்சு உன்னுடைய இன்டெலிஜென்ஸ், உன்னுடைய உளவுத்துறை வந்து என்னாச்சு? வெளிநாடுகள்ல எல்லாம் இவங்க போய் விரட்டி விரட்டி கொள்றாங்க. நிஜாரை வந்து கனடால போட்டிருக்காங்க, அமெரிக்கால ஒருத்தர் போடுறதுக்கு FBI ஒரு கவர்ட் ஆபரேஷன் மூலம் போய் சிக்கினீங்க, அது அமெரிக்க அரசு நேரடியாகவே வந்து சொல்லியிருக்குது. அப்ப இவ்வளவெல்லாம் வீர வீர இந்த சூரத்தனங்களெல்லாம் செய்து விட்டு விட்டு உள்ளூர்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்கல, அங்க இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்குன்றதை பத்தி உங்களுக்கு எந்த உளவு தகவலும் வரல அப்படின்னா யாரு காரணம்? இப்ப அந்த சம்பவம் நடந்த இடம் சாலை வழியா நீங்க பாகிஸ்தான் பார்டருக்கு போனீங்கன்னா 400 கிலோமீட்டர், சாலை இல்லாம போனீங்கன்னா 150 கிலோமீட்டர். அப்ப இவ்வளவு கிலோமீட்டர்கள் அவர்கள் பயணித்து ஆயுதங்களோட அந்த AK-47 இதோட 4 பேரோ 5 பேரோ வந்து காட்டுல இருந்து பதுங்கி
அதாவது அரசு சொல்வது போல அவங்க பாகிஸ்தான்ல இருந்து உள்ள வந்திருந்தா.
வந்திருந்தால் இது எப்படி சாத்தியம்? அப்ப இவ்வளவு செக்யூரிட்டி போஸ்ட் வச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பேஸ் கேம்ப் இருக்கு, இதையெல்லாம் மீறி அவர்கள் இங்கே வந்து மறைஞ்சிருந்து சுட்டுட்டு இன்னும் அவங்களை பிடிக்கவும் முடியல. கேட்டா வந்து அந்த டெரைன் வந்து கொஞ்சம் தேடுவதற்கு சிரமமான இடம் அப்படின்னு சொல்றீங்களே தவிர, அவங்க பயணிகள் மக்கள் பார்த்ததை வைத்து உருவப்படங்களை வரைஞ்சி வெளியிட்டிருக்கிறீங்களே தவிர அவங்க யாரு, எங்க இருந்து வந்தாங்க, உள்ளூர்காரங்களா, வெளியே ஆசாத் காஷ்மீர்ல இருந்து வந்தாங்களா, இது எதுவும் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. அப்ப இதுல முதன்மை பொறுப்பேற்க வேண்டிய அந்த இதில் தப்பிப்பதற்காகத்தான் இந்த பாண்டேவோ அர்னாப் கோஸ்வாமி வந்து என்ன சொல்றாரு, we want revenge அப்படின்னு வந்து சொல்றாரு. Pandey வந்து என்ன சொல்றாரு, ஆர்டிகிள் 370 ரத்து பண்ணதை வந்து அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராக பதவி விலகும் போது சொன்ன ரீசன்ல ஒரு ரீசன் வந்து என்னன்னா, இந்த பாகிஸ்தான் பிரச்சனைக்காக நம்ம இந்திய வருமானத்துல கணிசமான செலவை வந்து இராணுவத்துக்கு வந்து செலவிடுவது வந்து அபத்தம், நீங்க முஸ்லீம்கள் இருக்கிற காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து லடாக்கு ஜம்மு எல்லாம் வச்சுக்கிட்டு காஷ்மீர் வேலியை வந்து நீ பாகிஸ்தான் கொடுத்துருங்க, முஸ்லீம்கள் தானே இருக்கிறாங்க, அது ஏற்கனவே முஸ்லீம் நாடு. இதுவும் அம்பேத்கர் தான் சொல்லியிருக்காரு. இது விளக்கென்ன பாண்டேவுக்கு வந்து இது வந்து தெரியல. அப்ப யாராவது எதிர்த்து கேள்வி, நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கல. இந்த மக்கள் சாவுக்கு காரணம் பயங்கரவாதிகள் என்றால் அந்த பயங்கரவாதிகள் வருகையை நீ தடுத்து நிறுத்தாத உன்னுடைய பொறுப்பு இல்லையா? இப்ப 2008 வந்து கசாப் தாக்குதல் நடந்த போது வந்து ராஜினாமா பண்ணாங்க இல்லையா?
அந்த மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தாக்குதல், அதாவது சிவிலியன்ஸ் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு இந்த பஹல்காம் தாக்குதலை இன்னைக்கு சொல்றோம் நம்ம.
ஆமா, அப்படி சொல்லும்போது இப்ப இந்த 28 பேர் கொல்லப்பட்டதற்கு நீ வந்து ஏன் பொறுப்பேற்க மாட்டேன்ற, நீ ஏன் வந்து ரிசைன் பண்ண மாட்டேன்ற? அப்படி ரிசைன் பண்ணுன்னு சொன்னா வந்து அது வந்து தேச விரோதின்னு எப்படி சொல்ற? அதான் இந்த சமயத்துல நாடு முழுவதும் ஒன்றுபட்டு மோடியினுடைய கரத்தை வந்து வலுப்படுத்தணுமா? இப்ப அவர் மோடி வந்து என்ன செய்ய போறாரு? ஒன்றும் செய்ய போறதில்லை. அவரு புல்வாமா தாக்குதலுக்கு பதான்கோட் தாக்குதல் என்ன பண்ணாரு? 2 பனைமரங்கள்ல போய் குண்டை போட்டு வந்தாரு. அதுலயும் ஒரு ஃபிளைட் அடிச்சு பாகிஸ்தான் வந்து தூக்கிட்டு, அபிநந்தன் பேரு, அவர் வந்து அப்புறம் வந்து டீ எல்லாம் கொடுத்து வீடியோவில் பேச வச்சுட்டு எங்களை நல்லா பாகிஸ்தான் கவனிச்சாங்க அப்படின்னு வெளியே வந்து விட்டாங்க. இவ்வளவுதானே மோடியால செய்ய முடிஞ்சது. அவர்கள் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்பி இந்த தேசபக்த நாடகம் வந்து ஆடுவதற்கு இந்த தாக்குதல் வந்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறது.
அர்ணாப் கோஸ்வாமி பேசும்போது இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுறாரு. இந்த 370 ஆர்டிகல் 370 வந்து ரத்து செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிக்கும் போது தேர்தலை பத்தி கேள்வி எழுப்புறாங்க, எப்போது வந்து நீங்க காஷ்மீருக்கு தேர்தல் நடத்துவீங்க அப்படின்ட்டு. அப்ப தேர்தலுக்கு இவங்க ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்தலை நடத்தி முடிச்சிடறோன்ட்டு. அதன் அடிப்படையில் தேர்தலும் நடந்து முடிஞ்சிருச்சு. காஷ்மீர் மாநிலத்துக்கு கிடையாது, காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு தேர்தல் நடந்திருக்கு. உமர் அப்துல்லா இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அப்போ அர்ணாப் கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, அந்த தேர்தல் நடைபெற்றதுதான் பாதுகாப்பு குறைபாட்டிற்கு காரணம், இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடைபெற்றதற்கு தேர்தல் நடந்ததும் ஒரு காரணம்ன்ற மாதிரி சுட்டிக்காட்டி பேசுறாரு.
அதாவது நீங்க 1947 இருந்தே இந்திய இராணுவம் வந்து காஷ்மீர்ல முகாமிட்டிருக்குது. 47 இருந்தே. அதன் பிறகு 80களின் பிற்பகுதி 90கள் 2000 வரைக்குமே அங்கே தீவிரமான இந்த போராளிகளுடைய தாக்குதல் வந்து நடக்குது. அப்போவே கிட்டத்தட்ட 5 லட்சம் துருப்புகள், நீங்கள் பேராமிலிட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெகுலர் ஆர்மி எடுத்துக்கிட்டாலும் சரி, 5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எல்லாமே ஒன்றிய அரசின் கீழே தான் வந்து இருந்தது. அங்கே வந்து மாநில அந்தஸ்து இருந்தபோது கூட அங்கே மாநில அமைச்சரவைக்கு பெரிய அதிகாரம் வந்து இல்லை. நீங்கள் ஆர்டிகிள் 370 ரத்து செய்வதற்கு முன்னாடி அவர்கள் மாநில அந்தஸ்துன்ற ஒரு அந்தஸ்தாவது இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுவும் வந்து இல்லை. ஆக்சுவலாக இருக்கிற அதிகாரத்தை பறித்து கொண்டு தான் இந்த தேர்தலை நடத்தியிருக்கிறார்கள். அப்போ உனக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீ அதிகாரத்தில் இருந்த போதும் செக்யூரிட்டி வந்து ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலு. இப்போ அதிகாரத்தை பிடுங்கின பிறகு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து செக்யூரிட்டி யூனிஃபைடு கமாண்டுன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க.
ஜம்மு காஷ்மீர் போலீஸு, அப்புறம் வந்து சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், மிலிட்ரி, உள்துறை அமைச்சகம் எல்லாம் சேர்ந்து அந்த யூனிஃபைடு கமாண்ட் இருக்கும். அதுக்கு தலைவர் யாருன்னா காஷ்மீருடைய சிஎம் தலைவர்.
370 ரிவோக் பண்றதுக்கு முன்னாடி
முன்னாடி அவர் தான் வந்து தலைவர். இப்போ 370 எடுத்த பிறகு அவரை தலைமை பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க. இப்போ நேரடியாக வந்து ஹோம் மினிஸ்டர் தான் வந்து அதுக்கு வந்து தலைமை தாங்கிறார். அப்போ நீ அதிகாரம் உன் கையில் வச்சுக்கிட்டு யூனிஃபைடு கமாண்ட்ல இருந்து சிஎம் வந்து வெளியேற்றிட்டு எல்லா அதிகாரங்களையும் வச்சுக்கிட்டு நீ இப்போ வந்து தேர்தல் தான் காரணம். அதன் மூலம் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, ஓமர் அப்துல்லாவை எதிர்த்து போட்டியிட்ட மற்ற கட்சிகளோ இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், தேச விரோதிகள், ஹுரியத்து அமைப்பை வந்து சேர்ந்தவங்க. இவங்க என்னதான் வந்து இந்தியா இந்தியான்னு சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ள பாகிஸ்தானை தான் நேசிக்கிறாங்க அப்படின்றதுக்காக இதை கொண்டு வராங்க. ஆனா கள யதார்த்தம் என்பது வந்து அதிகாரங்களை பிடுங்கி இவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு காஷ்மீரி வந்து வீட்டில இருந்து வெளியே வரணும் அப்படின்னு ஒரு கடைக்கு போயிட்டு வரணும்னு சொன்னா ஒரு 5 செக் போஸ்ட்டை தாண்டி போகணும். அந்த அளவு அங்கே மிலிட்ரியும் வந்து பேரா மிலிட்ரியும் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி தான் மக்கள் வந்து அங்கே வாழ்றாங்க. இந்த 370 ரத்து கூட எப்படி பண்ணாங்க? எதிர்கட்சி தலைவர்கள் வந்து வீட்டில் வந்து வீட்டு சிறையில் வைத்து விட்டு இணையத்தை வந்து முடக்கி துருப்புக்களை கூடுதலாக அனுப்பி இப்படி ஒரு வலுக்கட்டாயமான ஒரு அந்த மாநிலத்தையே சிறையாக்கித்தான் 370 ரத்தை இவர்கள் அமல்படுத்தினார்களே தவிர எந்த விதமான ஜனநாயக வழியிலையும் வந்து அதை அமல்படுத்தலை. அப்ப இயல்பாகவே நீங்க வந்து பயங்கரவாதியெல்லாம் விட்டுருங்க, ஒரு சராசரி காஷ்மீர் குடிமகனுக்கு இனிமே நம்ம மண்ணு நமக்கு சொந்தம் இல்லை, நீ யார் வேணா இங்க வந்து வருவான், நம்முடைய பாதுகாப்பு நம்மள்கிட்ட வந்து இல்லை, நமக்கு வந்து ஒரு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு மாநில அதிகாரமும் நம்மள்கிட்ட வந்து இல்லை. இப்படி ஒரு கவலை, ஒரு பிரச்சனை, ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுமா ஏற்படாதா? இது வந்து பாண்டேவுக்கோ ஆர்னாப் கோஸ்வாமிக்கோ இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் அவர்கள் வந்து இந்த வலதுசாரி வெறித்தனத்தின் உச்சத்துல வந்து கத்துறாங்க.
பாஜக எதை கட்டமைக்க விரும்புது அப்படின்னா, இந்த தாக்குதலின் அடிப்படையில அவர்கள் ஏற்கனவே கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் பிரச்சனை அதை வந்து இன்னும் கூர்மையாக்குவதற்கு இந்த தாக்குதலை பயன்படுத்துறதுக்கு ஊடகங்களை பல வகையில பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு காஷ்மீர் மக்களினுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? நீங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுவதுமே வந்து ஊடகங்களினுடைய இந்த போக்கை வந்து மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன்.
பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு 28 பேர், அதில் ஒருத்தர் வந்து நேபாளி, அப்புறம் பலர் கொல்லப்படுறாங்க, பலர் காயமடைகிறாங்க. இவர்களை காப்பாற்றி முதலுதவி செய்து இவர்களை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள். உங்கள் மொழியில சொல்றதா இருந்தால் முஸ்லீம்கள், முஸ்லீம்னு உங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன். இவங்க வர்றதுக்கு ஆம்புலன்ஸு, இவங்க மிலிட்ரி வர்றதுக்கெல்லாம் ரொம்ப லேட்டாச்சு. அப்போ இடைக்காலத்தில் வந்து பாதுகாத்தது இது பண்ணதெல்லாம் அவங்க தான். அதில் ஒரு முஸ்லீமும் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார், கொலை செய்யப்பட்டவர்களில். அப்போ இப்போ இந்த இந்து முஸ்லீம்னு இந்த நரேட்டிவ் ஏன் செட் பண்ணுறாங்கன்னா, இப்போதான் ஞாபகம் வருது. எச் ராஜா வந்து என்ன எக்ஸில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருன்னா, ஹிந்து குடிமக்களை முஸ்லீம் பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டிருக்கிறார்கள் இப்படின்னே வந்து போடுறாரு. பயங்கரவாதத்துல என்னடா உனக்கு வந்து மதம்? அப்படி பார்த்தா இந்தியாவினுடைய முதல் பயங்கரவாதி கோட்சே வந்து ஒரு இந்து பயங்கரவாதி அப்படி சொல்லலாமா? கோட்சேவினுடைய சித்தாந்தம் வந்து இந்துத்துவம், பாஜக அரசுடைய சித்தாந்தம் இந்துத்துவம், ஹெச் ராஜாவினுடைய சித்தாந்தம் இந்துத்துவம். அப்பெல்லாம் நீங்களாம் ஓரணி தானே. அப்ப கோட்சே என்ற இந்து பயங்கரவாதி தானே மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றார், தானே வந்து முதல் பயங்கரவாதி. அப்ப பயங்கரவாதத்தை தோற்றுவித்த ஊற்று மூலமே நீங்க தான். இப்ப வேண்டுமென்றே இவர்கள் முஸ்லிம்களை, முஸ்லிம் மக்களை வில்லனாக மாற்றுவதற்காக இந்த பயங்கரவாத சம்பவ இதை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலா பாகிஸ்தான் மக்களோ அல்ல இந்திய மக்களோ, இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க ஒரு வேறுபாடு தேசவெறின்னு வந்து பார்க்கல. இப்போ பாலிவுட் படங்கள் தொடர்களை வந்து பாகிஸ்தான் மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய கசல் இசையை வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, குறிப்பாக இந்தி மாநிலங்கள்ல. ஹர்ஷ்மந்தேர் நம்ம மோடி இருக்கும்போது ஐஏஎஸ்ஆர் இருந்து ரிட்டையர்ட் ஆகி இப்போ மோடி அரசை எதிர்த்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இதுக்கு பாகிஸ்தானுக்கு போகும்போது ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு காசு கொடுக்க போறாரு. அவரே கடைக்காரர் பதறிடுறாரு, நீ இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க, உங்கள்ட்ட எப்படிங்க நாங்கள் காசு வாங்க முடியும்? இதை பல பேர் வந்து இந்த மாதிரி பயண அனுபவங்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தான் மக்கள் வந்து இந்திய மக்களை வந்து தங்கள் அண்ணன் தம்பியாகத்தான் அவர்கள் வந்து பார்க்குறாங்க. இப்படி இருக்கிறத ஒரு மதத்தின் பெயரால் வந்து உடைத்து இந்த பிரிவினையும் வெறியும் வளர்க்கறது தான் பிஜேபியினுடைய நோக்கம். பாகிஸ்தான்லேயும் அந்த மாதிரி சில கட்சிகள் இருக்கு. பாகிஸ்தான்ல எப்படி இங்க இருக்கிற வலதுசாரிகள் வந்து கூறுறாங்களோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகளும் அதை பேசுறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க. ஆனா மக்களோ அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகளோ அறிஞர்களோ பத்திரிகைகளோ அல்லது முக்கியமான பிரபலங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் இந்த கருத்து வந்து இல்லை. இது வலிந்து உருவாக்கக்கூடிய கருத்து. இங்கே வந்து பத்திரிகையாளர்களும் பிஜேபியும் சங்கிகளும் இதை உருவாக்குவதற்கு காரணம் என்னன்னா, அவங்க ஏற்கனவே வந்து 2024 தேர்தலில் எல்லா பிரச்சார மேடையிலையும் மோடி சொன்னது முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டுக்கு வில்லன்கள், வந்தேரிகள், அதிக குழந்தை பெற்றுருவாங்க, உங்க இடஒதுக்கீடை கொண்டு போயிடுவாங்க, அதை சொல்லி சொல்லி தான் பேசினாரு. அது பேசி எடுபடலைன்றதான் யூபியில அவர் தோல்வி அடைஞ்சார். இருந்தாலும் திரும்ப அதே இதை எடுப்பதற்கு இந்த தாக்குதல் வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்குது. ரிசைன் பண்ண வேண்டிய இந்த குற்றவாளிகள் இவங்க வந்து இப்போ வந்து தங்களை வந்து விக்டிம் ஆக்கிட்டு வந்து ஒரு நாடகம் அப்படின்றதான் இதுல தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.